பாருயா, 20 minutes 20 minutes அப்படியே பறக்கும்.
ஃபிளாஷ்பேக் இல்லைனா?
ஏப்பா கூட நீ படம் வேண்டி பார்க்கலப்பா, நீ படத்தை பார்க்காம நீ பேசிக்கிற.
ஃபிளாஷ்பேக் இல்ல. நோ, பத்தியா புள்ள.
நீ ஃபிளாஷ்பேக் இல்லையா?
நான் படம் போதெல்லாம் பேச முடியாதுண்ணா.
எப்படி ஃபிளாஷ்பேக் இல்லையா?
எங்கடா வந்தது? சும்மா சண்டை போற மாதிரி, சண்டை போற மாதிரி, பஸ்ல அடிக்கிற மாதிரி, அவள் தானே ஃபிளாஷ்பேக் தானா?
கிளைமாக்ஸே ஃபிளாஷ்பேக்னா ஸ்பெல்லிங் படம். ஏங்க பிரதர், நீ ஃபுல் போதை பிரதர், நீங்க பாருங்க பிரதர்.
கண்டென்ட் கதையே இல்லைண்ணா. நோ, அதுக்கு இல்லைண்ணா. நான் நேர்மையா சொல்லு, ஜெயிலர் அளவு இல்லைண்ணா.
பிரதர் நீங்க போதையில பேசுறீங்க. படம் அற்புதமான படம்.
ஜெயிலர் சுத்தமா இதாகலண்ணா.
டைம்ஸ் ஆஃப் இந்தியா review. ஏங்க ஜெயிலோட வேற ஒரு படங்க அது. ஜெயிலோட 100 மடங்கு பெட்டர் இந்த படம்.
எப்படிண்ணா கண்டென்ட் கதையே இல்லையாண்ணா?
பிரதர் நீ போதையில படம் பார்த்து புரிய படம் உங்களுக்கு பிரதர்.
நான் இப்போதானே, நான் இங்கே பார்க்கவே இல்லை. நான் ஆக்சுவலாக வெளியில வந்து பார்த்தேன்.
நான் சொல்றேன், நீ படமே பார்க்காம நின்று பேசிங்கிற. உள்ள படம் வந்து பார்த்தியா நீ?
நோ, பார்த்தேன். நோ நோ, டிக்கெட் இருக்குதுண்ணா, இதான் டிக்கெட் இருக்குதுண்ணா.
இந்த படம் பார்க்காம பேசிங்கிற வந்து நீ உள்ளே வரல, சும்மா சொல்லிங்கிற நீ.
நான் இங்கே பார்க்கணும், நான் அங்கே பார்த்தேன், நான் இங்கே பார்க்கல, நான் வேற தேட்டரில் பார்த்தேன்.
எப்பா இந்த உன்னை எல்லா ஷோலையும் பார்த்து இது உன் வேலை எல்லா படத்தையும் வருவேன் நீ.
நான் எவ்வளோ வெறித்தனமா வந்து தெரியுமா உனக்கு? எவ்வளோ வெறித்தனமா வந்து தெரியுமா?
பா
என்னென்ன கதை இருந்தது? சரிண்ணா, என்னென்ன கதை இருந்தது? கதை வந்து சங்கம் தேட்டரில் படம் பார்த்துட்டு வராங்க, ஓகேவா?
சங்கம் தேட்டர்ல படம் பார்த்துட்டேன்.
படம் பார்த்துட்டு வராங்க, ஓகேவா? படத்தில் வந்து
சங்கம் தியேட்டர்ல 9 மணிக்கு படம் போட்டா இப்பதான் படம் விட்டுருக்கோம்.
ஆமா.
அதுக்குள்ள வந்து நிக்கிறாரு. எப்படி?